Pongal Pongal பண்டிகை தைத்திருநாளில் ஆத்மார்த்தமாக பூஜிப்போம், பொங்கலிடுவோம், இயற்கையை ஆனந்தமாக கொண்டாடி மகிழ்வோம். மார்கழி மாசங்கிறது வழிபாட்டுக்குரிய மாசம்னு சொல்லப்பட்டிருக்கு. தை மாசமும் கிட்டத்தட்ட அப்படித்தான். பண்டிகைகளுக்கும் விழாக்களுக்கும் விசேஷங்களுக்கும் உரிய மாதம்தான் தை மாதம். உழவுக்கு வந்தனம் சொல்லுகிற அற்புதமான மாதம். உழவர்களை போற்றுகிற, கொண்டாடுகிற, வணங்குகிற பிரமாதமான மாதம். உழவர்கள் அனைவரும் ஒன்னா கூடி கால்நடைகளை ஆராதிக்கின்ற அழகான மாதம். தை மாசத்தினுடைய பிறப்பே பொங்கல் பண்டிகையாகத்தான் கொண்டாடப்படுகிறது. மகர சங்கராந்தி அப்படின்னு அழைக்கப்படுது. இயற்கையை வழிபடுவதற்கு உரிய நாள். சூரிய பகவானை வணங்கி நன்றி சொல்லி பிரார்த்தனை செய்வதற்கான நாள் அப்படின்னு சொல்றாங்க ஆச்சாரிய பெருமக்கள். மார்கழி மாசத்தினுடைய கடைசி நாள் போகி அப்படிங்கிற போகி பண்டிகை, போகி திருநாள். வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களையும் துணிகளையும் குப்பைகளையும் அகற்றி எரிக்கிற நாள் தான். வீட்டை சுத்தம் செய்கிற, பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு இருக்கிற நாள் தான் போகி பண்டிகை. இல்லத்தை தூய்மையாக்குகிற ஒரு விஷயத்தையே பண்டிகையாக நம்ம தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த உலகத்தில் அப்படி யாருமே கொண்டாடுறதில்லை. போகி பண்டிகைக்கு அடுத்த நாள் தை மாத பிறப்பு, பொங்கல் நன்னாள், உழவு தொழிலின் மேன்மையை உணர்த்துகிற பண்டிகை. தை மாதம் தொடங்குற வேளையில அறுவடை எல்லாம் முடிஞ்சிருக்கும். விளைஞ்ச பொருளை கொண்டு எல்லா உயிர்களும் வாழ அருள் புரிகிற பிரத்யட்ச தெய்வமா திகழ்கிற சூரிய பகவானை வழிபடுறது தான் பொங்கல் பண்டிகையினுடைய, பொங்கல் திருநாளுடைய தாத்பரியம். இந்த நாளில் காலையில் எழுந்து நீராடி பொங்கல் வைக்கணும். பொங்கல் அன்னைக்கு தலைக்கு குளிக்கணுங்கிறது மிக மிக முக்கியம். புதிதான பொங்கல் பானையை கிழக்கு பார்த்து வச்சு அதில் கிழங்குகளோட கூடிய மஞ்சள் இலை, இஞ்சி, கிழங்கு அப்படின்ட்டுலாம் வச்சு பானையை அலங்கரித்து கட்டி வைக்கணும். பொங்கல் பானையில் அரிசி மாவில் நீர் விட்டு சூரிய சந்திர வடிவங்களை வரைகிறதும் சிலருடைய வழக்கம். சிலர் அடுப்பையே புதிதாக வைக்கிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. பொங்கல் அப்படி பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு குரல் கொடுப்போம். நெய்வேத்திய பொருட்களை வச்சு சூரிய பூஜையை செய்வோம். முன்னதாக விநாயகரை வணங்கிட்டு சூரிய பூஜையை மேற்கொள்ளணும். பூஜை செய்கிற இடத்துல திறந்த வெளியில அரிசி மாவால் கோலமிடணும். கோலத்துக்கு வடக்கு பக்கம் சூரியனையும் தெற்கு பக்கம் சந்திரனையும் வரைஞ்சி பூஜை செய்கிற வழக்கமும் நம்ம ஊரில் இன்னைக்கு இருக்கு. தலவாழை இலை போட்டு சமைச்சதையெல்லாம் அதில் பிசைஞ்சு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு நாலா திசையிலும் போடுகிற சம்பிரதாயமும் சில ஊர்களில், சில கிராமங்களில், சில மக்கள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அப்பையும் பொங்கலோ பொங்கல்னு குரல் எழுப்பி வணங்குவோம். முக்கியமான விஷயம், பொங்கல் அன்னைக்கு பொங்கல் செய்த பானை அல்லது பாத்திரத்தை காலி செய்யக்கூடாது. முழுக்க காலி செய்ய அலம்பி வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் அந்த காலத்திலேருந்தே இருக்கு. அதில் ஒரு துளி பருக்கையாவது அன்றைய நாளில் இருக்கணும் அப்படிங்கிறது சம்பிரதாயமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். தை பிறக்கட்டும், வழி கிடைக்கட்டும். தை திருநாளில் ஆத்மார்த்தமாக பூஜிப்போம், பொங்கலிடுவோம், இயற்கையை வணங்குவோம், ஆராதிப்போம், கொண்டாடுவோம். வணக்கம்.